வேதாந்த தேசிகர் இயற்றிய ஸ்ரீ சுதர்சனாஷ்டகம் வேந்தனே சக்கரத்தரசனே என்னும் தலைப்பில் தமிழ் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு பெங்களூருவைச் சேர்ந்த திருமதி லலிதா கார்த்திக் அவர்கள் இசைத்து பாடியுள்ளார். வேந்தனே சக்கரத்தரசனே, இதோ உங்களுக்காக.
அடியவர் எதிரிகள் பொடிபட நொடிகன போதிலே ஒடுங்குவர். நெடியவன் புகழ்பட ஓதிட பிறவியின் கடலிது அழிந்திடும். அகிலமும் உன்னருள் திறத்திலே புகழ் பெறும் உன்னருள் சக்தியால் விலகிடும் பாவங்கள் பொடிபடும். வேதனை தீரவே அருளிடும். வேதங்கள் கூறும் நியாயங்கள் நாதனின் பார்வையாய் ஒளிவிடும். வெற்றியை கொண்டு குவித்திடும் வேந்தனே சக்கர தரசனே, வேந்தனே சக்கர தரசனே. அழகிய உலகு உடலென அமுதமாய்க் கொண்டு விளங்கிடும். நாரணன் கை தவழ்ந்திடும். தேவர்கள் அச்சம் பொடிபட அசுரரும் அஞ்சி ஒதுங்குவர். இந்திரன் தாமரை நாயகன் இனிதன என்றும் தொழுதிடும். சுக்கில யஜூர் வேதமும் சதபத பிராமண பகுதியும் பெருமையை பெரிதென போற்றிடும். அருமை கவிகளின் வாக்கிலே தெளிவினை உண்டு பண்ணிடும். பக்தரின் காவல் தெய்வமே வெற்றியை கொண்டு குவித்திடும்.
வேந்தனே சக்கரத்தரசனே, வேந்தனே சக்கரத்தரசனே. ஒளிவிடும் மின்னர் கூட்டமாய் பொன்னிற மேனி கொண்டவன் தளிர்விடும் தீப்பொறி சாயலில் ஒளித்தரு கூடன அமைந்ததாய் உன் திருயந்திர பகுதியில் சங்கர்ஷணவாசு தேவனும் அங்கமாய் அமைந்த உருவமே சிங்கமாய் சீறி பாய்ந்திடும். தெளிவுடை அறிவின் மாந்தர்கள் தெளிந்திட அறிந்ததோர் ஞானியாய் அறிந்திட இயலாய் பெருமையை பொழிந்திட என்னாவில் முடியுமோ? அழிந்திடும் பாவங்கள் துடைப்பதில் பொழிந்திடும் கருணை நாயகா வெற்றியை கொண்டு குவித்திடும் வேந்தனே சக்கரத்தரசனே, வேந்தனே சக்கரத்தரசனே. சாதுவா மாந்த சமநிலை பக்தியில் திருவடி பணிபவர் ஞானமும் பக்தியும் பலமென பலவகை செல்வமும் வீரியம் தேசுடை அறுவகை குணங்களும் இயற்கையில் அமைய கண்டவர். வேதங்கள் பற்பல இடங்களில் நாதனின் பெருமையை உயர்த்திடும் உன்னிடம் பக்தியில் திளைத்தவர் பரமன வியூகமும் வகுத்தவர். நான் முகன் சிவனோடு தேவர்கள் எதிர்ப்பவர் வேரினை அறுப்பவர். சிவபுரம் காசியை எரித்திடும் காரண பொருளென இருந்தவர். திரிபுர சூரினை வதைத்திட அம்பன உருவம் கொண்டவர். வெற்றியை கொண்டு குவித்திடும் வேந்தனே சக்கரத்தரசனே, வேந்தனே சக்கரத்தரசனே. தீமையை நெஞ்சில் சுமப்பவர் அறக்கரை வெல்லும் திறத்தவர் பூமியில் அவர் வினை அறுப்பவர் நேமியே சக்கரதேவனே. அடியவர் துயர் விடுபட நொடியினில் எரித்திடும் கதிரன மாயங்கள் எத்தனை வரிசையில் வருபவை பரிதவித் தோடிடும். பணிந்தவர் அடியவர் மனவிருள் அடியோடு அப்புறப்படுத்திடும் உன் திருவீரரின் செயல்களை தேவர்கள் கண்டு வியக்கவே. போரினில் பல்வகை ஆயுதம் சுழற்சியில் விரட்டி அடித்திடும் எதிரிகள் பாதையை எரித்திடும் வெற்றியை கொண்டு குவித்திடும் வேந்தனே சக்கரத்தரசனே, வேந்தனே சக்கரத்தரசனே. ஆசனம் தன்னிலே அமர்ந்திடும் சாசனம் செய்வதில் வல்லவன் ஓரடி முன்புறம் வைத்த பின் மறுவடி பின்புறம் காட்டிடும் சேவையை கண்டு துதித்திட எத்தனை எழிலதில் உள்ளது. ஆயுதம் பல்வகை உன்னிடம் சுழலவே உள்ளது தெளிவென. சாய்ந்திடும் அசுரரின் மாயையை கரைத்திடும் கருணை வடிவமே. அணுவென துரும்பென யாக்கவோ யாரிடம் திறமை உள்ளது. பல்வகை நிறமுடை மாலைகள் இயற்கையின் அழகினை செலுத்திடும் அடியவர் மந்திர சாத்திரம் படிந்தவர் யந்திர படிவமே.
வழிபடும் மாந்தரின் மனநலம் உறுதியாய் காத்திடும் குணநலம் எந்திர சக்தியால் நிரம்பிட மாந்தரை காத்திடும் உறுதியே. பெருமையை உடைப்பல திகிரியே பேரிருள் விளக்கிடும் சுடரொளி வெற்றியை கொண்டு குவித்திடும் வேந்தனே சக்கரத்தரசனே, வேந்தனே சக்கரத்தரசனே. சாதுவின் ஆற்றல் வெளிவர போதனை சாதனை செய்வதும் உயரிய செல்வ ஞானத்தை ஒவ்வொரு நொடியில் அருள்வதும். ஆரண எழுத்தில் மந்திரம் சொல்பவர் செல்வம் வளருமே. ஆரண கோண எந்திரம் மடியிலே அமரும் வடிவிலே. ஆறுதல் வார்த்தைகள் காட்டுவாய், மாறுதல் மனதிலே பெருக்குவாய். எப்பொருளாயினும் புகுந்ததன் மெய்ப்பொருள் தத்துவம் காட்டுவாய். மன்னவன் மாலவன் மனமறி சத்திய சங்கல்பம் செய்திடும் அற்புத பாதைகள் காட்டினீர் இத்தகு மேன்மையை கொண்டவர். நம்மையும் இருக்கரம் அணைக்கவே வெற்றியை கொண்டு குவித்திடும் வேந்தனே சக்கர தரசனே, வேந்தனே சக்கர தரசனே. உலகின் கண்ணன இருப்பவன் புலனில் புலப்பட ஒளிருவான். ருக்யஜூர் சாம ஒளியதில் வேத வடிவமாய் விளங்குவாய். தேசு தீயான வடிவிலே மாசிலா வண்ணன் ஒளிருவாய். அடியவர் மன களிப்பிலே அளவிடற்கரிய ஒளியொடு என்றும் இயங்கிடும் வலிமையில் ஆத்திகர் கர்மா செயலதில் சுகத்தின் வடிவினை காட்டிடும் நாற்புறம் வரும் துயர் கெட கெட. கொடிய நோயிது விலகிட வந்தனை மாலன் கையிலே வெற்றியை கொண்டு குவித்திடும் வேந்தனே சக்கரதரசனே, வேந்தனே சக்கரதரசனே. வேதாந்த தேசிகர் வாக்கிலே சாரங்கள் பற்பல வந்திடும் திருச்சக்கர சக்கரயாழியான் என் திசையதை உயர்த்திடும். பொன்பொருள் செல்வ வளங்களை பலனோடு இங்கு செயல் தரும் உலகின் பெருகிடும் நோயிதை விரட்டும் வேந்தனின் செயல். அரக்கர் கிருமியின் வடிவுறும் அகிலமே புரட்டி போட்டிடும் அனந்த சயனனின் திகிரியே அதற்கொரு வழியை தந்திடும். அனுதினம் இதனை ஓதுவார் அல்லலாம் நோயும் விலகிடும் வெற்றியை கொண்டு குவித்திடும் வேந்தனே சக்கரதரசனே, வேந்தனே சக்கரதரசனே. மெல்லிசை தென்றல் தவழ்ந்திடும் சொல்லிசை தமிழன் தந்தவன் கல்லாமூடனாம் காஞ்சியின் நாதனின் சொல்லிலே வந்தவன். மாநகர் கச்சியில் உறைபவன் மார்புரை பெருந்தேவி வடிவிலே விடியலில் வந்தவை பத்தினை மடியொடு ஆச்சாரம் பண்பட ஓதிட வியாதிகள் பரந்திடும் நூதன வாழ்வது மலர்ந்திடும். சாதனை மேன்மையும் தளிர்விடும் சரித்திரம் பேசிடும் நாள் வரும். தரித்திரம் போய்விடும் நாள் வரும். அரியவன் கையதன் சக்கரம் அமைதியை தந்திடும் அற்புதம். வேந்தனே சக்கர தரசனே, வேந்தனே சக்கர தரசனே.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.